ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ இது பண்ண போகிறேன் இது எப்படி பண்ண பார்க்கலாம்
இரு இருங்க ஒரே நிமிஷம். என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்னு காட்டுங்க.
பாக்ஸு
என்ன பாக்ஸு?
இது இது வந்து டிஷின் பாக்ஸு அடுத்து காமிக்கிட்டா இது டிஷின் பாக்ஸு அது என்னென்னமோ காட்டுவாங்க இது டோரா பாக்ஸு என்ன Lunch box Dora box மாதிரி லஞ்ச் பாக்ஸ் இதையும்
இது என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லு. Lunch box. ம் இந்தாங்க.
இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணிக்கோங்க
ஐயா அதெல்லாம் அவன் சொல்லணும் சொல்லு.
ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்களா இது இது வந்து லஞ்சுக்கு தான் இதுதான் கொடுப்பாங்க இது வந்து லஞ்ச் பாக்ஸு இது வந்து பாக்ஸு டிஷின் பாக்ஸு இது வந்து குழம்பு ஊற்றுறதுக்கு கேட்டுக்குவாங்க ஆ,
இன்னொரு லஞ்ச் பாக்ஸ்.
இது குட்டி பாக்ஸ் கொஞ்சம் க்யூட்டா
இது குட்டி பாக்ஸு க்யூட்டாக பாக்ஸ் வந்து
இது ஏதோ அப்பா வாங்கியிருக்காங்க கொரியருக்கு.
இது ஒரு அப்பா வாங்கி தந்திருக்காங்க
வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் தான் இந்த வாட்டர் பாட்டில் இது ரெண்டு வாட்டர் பாட்டில் ரெண்டு பேர்த்துக்கு அதனால டியூஷன் போனால் நான் இந்த வாட்டருக்கு என்ன பண்ணுவேன்
ரெண்டு பேருக்கும்.
பாக்ஸு இன்னொரு பாக்ஸு பவுச்சு
பாக்ஸு இந்த பாக்ஸு என்ன என்னம்மா அங்கே காத்துறாங்க ஏன் என்னம்மா
இருடா இருடா இருடா. அடுத்த next Painting.
painting School painting ஸ்கூலில் கொடு
ஸ்கூல் பண்ணி நிஷாக்கு தான் நான் வாங்கி தந்தேன் ரெண்டுமே அட எங்களுக்கும் ஆசைப்படும் அதுக்கு கெச்சிங்க இருக்கிறான் ரொம்ப பிடிச்சிக்கிறேன் பார்த்தீங்களா
காட்டுங்க இங்கே கேமராவில் காட்டுங்க.
இங்கே பாருங்க பிங்க் கலர்ல ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி பென்சில்
ஒரே மாதிரி இருக்கு ரா பென்சில் பார்த்தீங்களா பென்சில்
ம் நெக்ஸ்ட்டு.
இங்கே பாருங்க மார்க்கர்
ஏ நான் இருந்தா
இந்தாடா இந்தாடா. பென் நெக்ஸ்ட் பென்.
நான் இருக்கு நான் ஆ நீ சொல்லாதம்மா நான் சொல்கிறேன்
ஆ சரி சரி நான் சொல்ல வேண்டாமா அவங்களே சொல்கிறாங்க. ம்
பாருங்க ரெண்டு புக்கு
ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி புக் நோட்டு
நோட்ஸ்
ஒரே மாதிரி இது புக் இருக்கு அடுத்தது பார்க்கலாம் அடுத்தது மாதிரி வருது
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு மேக்ஸு மேக்ஸு
பேண்டு
பேண்ட்டு பேண்டுங்க அப்புறமா கிளிப்பு குஷ் அப்புறமா
குஷி clip. இரு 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 குஷி கிளிப்பு.
அதுக்கப்புறமா
குஷி கிளிப்பு ரெண்டு குஷி கிளிப்பு என்னென்னமோ காட்டுறாங்க அதுக்கு வந்து டயர் பார்த்தீங்களா பொட்டு அங்கே அங்கே என்னமோ வச்சிருக்காங்க அந்த டிஷின் டிஷின் தான் இருந்துச்சு அதுதான் வச்சிருக்காங்க இதையும் பொட்டு அப்புறம் இது ரப்பர் பேன் அப்புறமா இதுதான் பொட்டு ரொம்ப பொட்டு இது எங்க பொட்டு.
இரு நிஷாம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. நல்லா காட்டிட்டு சொல்லுங்க.
இங்க பாத்தீங்களா லிப்பன் ஸ்கூலுக்கு தான் தேவைப்படும் நீங்க இங்க கமால ப- நீங்க எதாவது கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க எல்லாரும் வாங்கலைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் வீட்டில் செஞ்சுக்கோங்க.
ரிப்பன். ம் ம் இது செயின் இது வந்து நசுக்குட்டிக்கு
இல்லைன்னா இது செ- இதுக்கு நான் இது யா- இருக்கு இருக்கு இப்போ நிஷாக்கு இது நிஷாக்கு.
நிஷாக்கு. செயின் காட்டுங்க இங்க இப்படி.
பாத்தீங்களா? இது எங்க அம்மாக்கு. எங்க அப்பாக்கு செயின் போடுறதுதான் ப்ளூ கலர் தான் செயின் வாங்கி தருவேன்.
அவங்க அப்பாவுக்கும் செயின் வாங்கி தருவாங்களாம் அடுத்தது குட்டி குட்டி தோடு.
நான்
எல்லாம் காட்ட வேணாம் ஒன்று மட்டும் காட்டுங்க. குட்டி
பாத்தீங்களா? குட்டி குட்டியா தோடு.
தோடுங்க. எல்லாம் தோடுலாம் பத்து பாஞ்சு.
தோடுங்க இதை பாத்தீங்களா பத்து
அவ்வளோதான் கம் ம் பத்து ரூபா
நிறைய கியூட் கியூட்டா கியூட்டா
கூட் கூட்டா வாங்குறோம் அண்ணா அன்னைக்கு பேசலாமா?
பாஞ்சு ரூபா தான். ஸ்கூலுக்கு ஆ சரி சரி. நான் பேசலைங்க. ம்.
ஏ குட்டி குட்டியா நீங்க. ஏன்னா அப்படி ஏன் அப்படியே அடுத்த நெக்ஸ்ட் பிஸ்கெட்.
அடுத்தது நெக்ஸ்ட்டு அந்த பிஸ்கெட்டுக்கு ஃப்ரீ இது.
என்ன பிஸ்கெட்டுக்கு இது அது ஃப்ரீ ரெண்டு.
ஃப்ரீ
ஐயே, இதுயும் இதையும் ஃப்ரீ
பிஸ்கெட்டு பாப்பாங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் வேணும் இல்லையா?
சாக்லேட் பிஸ்கெட்
ஸ்நாக்ஸ் இது
ம் அதனால் biscuit
biscuit எல்லாம் கிரீம் பிஸ்கெட் ரெண்டு பிஸ்கெட் இருக்கு ஜாம் கிரீம் ஆனா இப்ப பேசாதம்மா.
cream biscuit jam cream biscuit அடுத்தது ஆ சரி. இந்தாங்க இந்தாங்க பிஸ்கெட்டுன்னா இன்டர்வியூ கொடுத்துருங்க
பிஸ்கெட் நான் தெரியுதா? பிஸ்கெட்.
ம் சரிங்களா ஆ அவ்வளோதான்
இது என்னாச்சு பண்ணணுமா? அதுதான்.
ம்.
நான் பாய் சொல்லு.
இன் இரு இருடா இருடா. இன்னைக்கு
பார்த்தீங்களா இன்னைக்கு வந்து எல்லாமே இப்போ சாப்பிட போடுகிறாரு. ஸ்கூலுக்கு தான் போன படிக்கும் சாப்பிடலாம். இதை கமெண்ட் பண்ணியிருக்கேன் ஷேர் பண்ணியிருக்கேன். பாய்
சொல்லு.
பாய்
உன் வி- சொல்லு. உன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு.
லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க.
பாய்
பாய் ஃபாலோ பண்ணுங்க பாய்
ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லு. பாய் பாய்.
பாய்.
பாய்.